அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக ஒருங்கிணைப்பு பேச்சுவார்த்தை துவக்கம். ஓபிஎஸ் செய்தி தொடர்பாளர் அறிவிப்பு. அதிமுகவில் உட்கட்சி பூசல் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிந்ததில் இருந்தே அதிமுகவில் மிகப்பெரிய பிரளயம் நடைபெற்று வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனது மூட்டு வலி பிரச்சனைக்காக ஆயுர்வேத சிகிச்சை மேற்கொள்ள கேரளாவிற்கு ஐந்து நாள் சென்றுள்ளார். இந்த இடைவெளியில் அதிமுகவில் மிகப்பெரிய பூகம்பங்கள் வெடிக்க தொடங்கிவிட்டன. செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக மீண்டும் ஒரு புதிய அணி உருவாக்கப்படுகிறது என்றும், செங்கோட்டையனுடைய வீட்டில் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த பல மாவட்ட செயலாளர்கள் கூடி இது பற்றி பேசினார்கள் என்ற செய்திகளும் வெளிவந்தது. மேலும் சில ஊடகங்கள் செங்கோட்டையன் பாரதிய ஜனதா கட்சியில் சேரப்போகிறார் என்று கூட செய்தியை வெளியிட்டது. இதனை கேட்ட செங்கோட்டையன் அவர்கள் உடனடியாக செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தி, நான் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் பயணித்து வருகின்றேன், எனது இறுதி காலம் வரையிலும் அதிமுகவிலேயே இருப்பேன், நான் அதிமுகவை என்னாலும் பிளவுபடுத்த மாட்டேன், இது போன்ற செய்தியை வெளியிடுபவர்கள் இது பற்றி விசாரித்துவிட்டு வெளியிட வேண்டும் என்றும் தனது ஆதங்கத்தை தெரிவித்திருந்தார். இதன் பின்பு செங்கோட்டையனுடைய பேச்சுகள் ஓரளவு ஓய்ந்தபோது எடப்பாடி பழனிசாமியினுடைய இரு கரங்களாக செயல்பட்டு வந்த கொங்கு மண்டல அமைச்சர்களான தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் மீண்டும் அதிமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள், இவர்கள் புதிய அணியை உருவாக்க முயற்சிக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் தேர்தல் நடைபெற்று முடிந்த பின்பு எடப்பாடி தலைமையில் அதிமுகவில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளின் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுகவினுடைய தலைமைக்கு எந்த நிர்வாகிகளும் விசுவாசமாக இல்லை. எம்ஜிஆர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் இருந்த நிர்வாகிகள் இது நமது கட்சி என்று கட்சிக்காக உழைத்தார்கள். தற்பொழுது உள்ள விசுவாசிகள் கட்சி கொடுக்கின்ற பணத்தை கூட முழுமையாக செலவு செய்யாமல் கட்சிக்கு விசுவாசமாக வேலை செய்யாமல் இருந்தார்கள். இதனால்தான் அதிமுக இரண்டு மூன்று இடத்திலாவது வெற்றி பெறுமா என்று இயங்கக்கூடிய நிலையில் உள்ளது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், டெல்டா பகுதி, தென் பகுதிகளில் அதிமுகவினர் இன்னும் கடுமையாக உழைத்திருந்தால் பத்து தொகுதிகளுக்கு மேல் அதிமுக கைப்பற்றியிருக்கும். இது நமக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாறியிருக்கும் என தனது ஆதங்கத்தை தெரிவித்திருந்தார். அந்த மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்திலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல அமைச்சர்கள் தங்களது பதிலை பதிவு செய்ததாக தெரிகிறது. அதில் தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் தாங்கள் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியோடு இருக்க வேண்டும் என்று கூறினோம், நீங்கள்தான் அதை பொருள்படுத்தவில்லை. சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு வேண்டும் என்பதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை வெட்டிவிட்டீர்கள். சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு அதிமுகவிற்கு இல்லை என்றாலும் நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்று கூறியதாகவும், அதற்கு வடக்கு மண்டல அமைச்சர்களான சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றோர்கள் கொங்கு மண்டலத்திற்கு வேண்டுமென்றால் சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு தேவைப்படாமல் இருக்கலாம், வடக்கு மண்டலத்தில் சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு அதிமுகவிற்கு மிக அவசியம், எனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை துண்டித்தது சரியே என்று பேசியதாகவும், இதேபோன்று வடபகுதிகளில் சில அமைச்சர்கள் சரியாக வேலை செய்யவில்லை என்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கேட்டபொழுது, யார் உங்களுக்கு கூறியது, நாங்கள் அனைவரும் சிறப்பாக வேலை செய்தோம் என்று பதில் கூறியதாகவும், குறிப்பாக ஜெயக்குமார் அவர்கள் எனது மகன் தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டார், நான் வட சென்னை மற்றும் மத்திய சென்னை என்ற இரு தொகுதிகளில் மட்டுமே வேலை செய்தேன், எனது மகனுக்காக கூட நான் தென் சென்னை பகுதிக்கு வரவில்லை என்று கூறியதாகவும், அப்பொழுது ஜெயக்குமாருக்கும் சி வி சண்முகத்திற்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டதாகவும் சில மூத்த நிர்வாகிகள் இதனை தடுத்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று தென்மண்டலத்தைச் சேர்ந்த மூன்று மாவட்ட செயலாளர்களும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தங்களது பதில்களை தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் பின்புதான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சிகிச்சைக்காக கேரளா சென்றார். இந்த காலகட்டத்தில்தான் அதிமுகவின் தலைமையை மாற்ற வேண்டும், எடப்பாடி பழனிசாமியை மாற்றிவிட்டு புதிய தலைமையை உருவாக்க வேண்டும் என்ற திட்டம் முன்னெடுக்கப்பட்டதாகவும் இதற்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சி செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது. மீண்டும் அதிமுகவிற்கு ஓபிஎஸ்ஐ தலைமையேற்க வைக்க பாரதிய ஜனதா கட்சி உள்ளடி வேலைகளில் இறங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் ஓபிஎஸ்ஸினுடைய தளபதியாக செயல்பட்டு வரக்கூடிய வைத்திலிங்கம் அவர்களை கொங்கு மண்டலத்தின் எடப்பாடி பழனிசாமியின் தளபதியாக இருந்து வரக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்கள் சந்தித்தார் சமீபத்தில். இந்த சந்திப்பு பற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது என்று பலர் கூறுகிறார்கள். சிலர் அவருக்கு தெரிந்தே நடந்தது என்றும் கூறுகிறார்கள். அதாவது கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டையாக தற்பொழுதும் உள்ளது. தெற்கு மற்றும் டெல்டா பகுதிகளில் அதிமுகவிற்கு வலிமையான ஆளுமை இல்லை. எனவே வைத்தியலிங்கத்தை பேசி மீண்டும் அதிமுகவோடு இணைக்க வேண்டும் என்பது எடப்பாடியின் திட்டம். அதைத்தான் வேலுமணி நிறைவேற்றச் சென்றார் என்று சிலரும், இல்லை எடப்பாடியை நீக்கிவிட்டு புதிய அணியை உருவாக்குவதற்காக ஓபிஎஸோடு நேரடியாக பேசாமல் அவரது தளபதியிடம் பேசியதாக சிலரும் கூறுகிறார்கள். இதேபோன்று வைத்திலிங்கம் அவர்களும் ஓபிஎஸோடு சமீப காலமாக பேச்சுவார்த்தையில் இல்லை, அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஓபிஎஸ் அணியிலும் ஓபிஎஸ்ஸின் மீதான அதிருப்தி வெடிக்க தொடங்கிவிட்டது. ஓபிஎஸ் அணியில் உள்ள புகழேந்தி, வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஜே சி டி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன் போன்றோர்கள் ஓபிஎஸ் போட்டியிட்ட ராமநாதபுரம் தொகுதிக்கே கூட தேர்தல் பரப்புரைக்கு செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. இதற்கு காரணம் ஓபிஎஸ்ஏ என்று அவர்கள் ஏற்கனவே தன்னிலை விளக்கமும் கொடுத்து விட்டார்கள். இவர்களே வலிய பரப்புரைக்கு சென்றாலும் கூட ஓபிஎஸ் இவர்களுக்கான பணியை பிரித்து கொடுக்கவில்லை. எனவே இரண்டு மூன்று நாள் தங்கியிருந்து வேலை இல்லை என்பதனால் திரும்பிவிட்டதாக அவர்களே கூறியிருந்தார்கள். இது உண்மை என்றும் பல செய்தியாளர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இந்த பேச்சுக்கள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஓபிஎஸ் அணியின் செய்தி தொடர்பாளரான கவிஞர் கண்ணன் அவர்கள் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு பேச்சுவார்த்தை இனிதே துவங்கட்டும் என்று தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். இது உண்மையாகவே அதிமுகவினுடைய அனைத்து அணிகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய பேச்சுவார்த்தையின் முன்னெடுப்பா அல்லது இவர் அவரது கருத்தை வெளியிட்டாரா என்பது பற்றி தெரியவில்லை. இது பற்றி தான் தற்போது செய்திகள் மிக வேகமாக ஊடகங்களில் பரவிக்கொண்டு உள்ளது. தற்போதைய சூழலில் அதிமுக ஒரே அணியாக செயல்பட்டால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். அதிமுக பல அணிகளாக சிதறி கடந்தால் திமுகவை ஒன்றுமே செய்ய முடியாது என்பதே உண்மை. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ ஓபிஎஸ் டிடிவி தினகரனை தவிர்த்து வேறு யார் கட்சிக்கு வந்தாலும் அதிமுகவில் இணைத்துக் கொள்வேன் என்று கூறி வருகிறார். ஆனால் தெற்கு மண்டலத்தில் ஓபிஎஸ் டிடிவி தினகரனை தவிர்த்து அவரால் அரசியல் செய்ய முடியாது என்பதே உண்மை. எனவேதான் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் போன்றோர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள் கூறி வருகிறார்கள். இது பற்றிய முடிவு தலைமைதான் எடுக்க வேண்டும். நன்றி.